ஸோ தேர்ட்டி ஃபஸ்ட்டு மறக்காமல் பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கன்ஃபார்மாக நாங்கள் எங்கள் பெஸ்ட்டை கொடுக்குறோம். சக்ஸஸாக வருங்கிறது எங்கள் எல்லாருக்குமே ஒரு பிலீஃப் இருக்கிற ஒரு விஷயம். Thanks.
நன்றி சார். அடுத்து சவுண்ட் எஃபெக்ட் வாங்க ஷிபின்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஷிபின். நான் சவுண்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய அனுபவமாக எனக்கு இருக்க போகுது. ஏன்னா ஃபஸ்ட்டு டேரக்டர் சார் எனக்கு இப்படி ஒரு கான்செப்ட் வித்தின் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் வந்து எல்லாமே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், இது பண்ண சாத்தியமா இல்லையான்னு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எனக்கு ஒரு புதிய அனுபவம், ப்ளஸ் இது வந்து நான் என் பர்சனல் சேலஞ்சாக எடுத்துக்கிறேன். ஏன்னா இது பல வருஷம் நான் ஒர்க் பண்ணதில் கண்டிப்பாக இது என்னால் பண்ண முடியும் அப்படின்னு நம்பிக்கையில் நானும் என்னோட டீம்மேட் கரண்ராஜ் அவரும் சேர்ந்து தான் இதை பண்ண பண்ண போகிறோம். அண்ட் இது இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு டைரக்டர் சார், ப்ரொடியூசர் சார், இந்த மொத்த டீமுக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட்டை நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, thank you.
நன்றி சார். அடுத்து கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் யுகேஷ்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த ஒரு டாஸ்க் கேட்கும்போது எப்படி இதை பண்ண போகிறோம் அப்படின்றது தெரில. ஸோ ஏன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் ஒரு ஹோல் மூவியே எடுக்கணும் வித் சிஜியோட. ஸோ சிஜியோட ரெண்டரிங் டைமிங்லாம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ பார்ப்போம் எப்படி டாஸ்க் எடுத்து பண்ணலான்னு தான் வந்து எல்லாம் ப்ரிப்பேராக இருக்கும். ஸோ பேஸ்லேருந்து எப்படி ரெண்டரிங் வந்து டைம் கன்சியூம் பண்ணுறதெல்லாம் வந்து அஹ், ஒரு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்றது. ஸோ மோஸ்ட்லி பண்ணிடுவோம். தேர்ட்டி ஒன் வந்து நீங்கள் எல்லோரும் வந்து வெற்றியோட பார்ப்பீங்க எங்களை. So thank you.
நன்றி சார். ப்ராக்டிக்கலாக பேசுகிறீங்க sir. Editor Praveen.
Good morning to all. My name Praveen, editor. இந்த ப்ராஜெக்ட் ஃபஸ்ட்டு சார் சொல்லும் போதே நடக்குமா நடக்காத எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அவங்க சொல்ல சொல்ல ஓகே பண்ண முடியும் நம்பிக்கை இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஷூட் முடிச்சு எடிட் முடிச்சு D A grade sound music chance இல்லை. நான் முடியும் ஃபுல் எஃபோர்ட் போடுறேன் நினைக்கிறேன், நடக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
அப்பா எல்லாரையும் பலவீனப்படுத்திட்டு போயிட்டா, சான்ஸே இல்லைன்ட்டு. சான்ஸ் உண்டு, நம்பிக்கையாக இருக்கு, நடக்கும் கண்டிப்பாக. கமல்ஜித் சிங் மியூசிக்.
Vanakkam and uh, good evening to everyone. Uh, Vanakkam and good evening to everyone. I thank Mister Arun and uh, Mister Rajkumar for giving me this opportunity. Uh, Mister Arun has uh, given me this opportunity through a common friend, and he has put his trust. Uh, he has basically told me it's uh, what kind of genre uh, the movie is going to be about and the timeline, uh, which itself is very challenging. And for me to put my skill set uh, to the test, uh, that is a great opportunity for me, and you know put it across to everyone. So thank you everyone, and the team is fantastic for whom we are going to work with, and uh, we require your support, and uh, we hope that uh, you know on thirty-first we achieve this target what we are working uh, together with. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அருண் சாரை மீட் பண்ணி ஒரு மாதம் ஆகுது. மீட் பண்ணி இந்த இந்த ப்ராஜெக்டை சொன்னார் என்கிட்ட. இருபத்தி நாலு மணி நேரமா? ஐயோ, என்னடா அது, நம்ம வந்து கமர்ஷியலாக படம் பண்ணவங்க. நான் வந்து சுகுமார் சார் அசிஸ்டண்ட்டு, அவர் பேரை நான் இங்கே மென்ஷன் பண்ணி ஆகணும். ஏன்னா அவர்கிட்ட இருந்து தான் நான் வந்து கற்றுக்கிட்டு இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் படம் பண்ண முடியுமா? அவர் எனக்கு தைரியம் கொடுத்தாரு. சரி பண்ணித்தரேன் சார் நான். அது இல்லாமல் மூணு கேமரா வச்சுட்டு போய் ஸ்டாண்ட் பை ரெண்டு கேமரா வச்சுட்டு பண்ண போகிறோம். இது எந்த அளவுக்கு வருமோ அவர் வச்சு தான் நான் பண்ண போகிறேன் ஃபஸ்ட் டைம். அது இல்லை, கண்டிப்பாக பண்ணிவிடுவேன். இது எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, படங்கள் நான் பெரிய பெரிய படங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் இது இருபத்தி நாலு மணி நேரம் ஷூட்டிங், நான் அது சேலஞ்சிங்காக எடுத்து பண்ணித்தரேன் சார் அப்படின்னு இருக்கேன். ஓகே சார், எனக்கு அவர் தைரியம் கொடுத்தாரு, அவர் எனக்கு தைரியம் கொடுக்குறாரு. முதல்ல ராஜ்குமார் சார், அவர் தான் இந்த ப்ராஜெக்டில் எனக்கு கொண்டு வந்தது. அவருக்கு நன்றி. Thank you.
அதாவது இந்த ஒர்க்கோட ஸ்பீடில் தான் இதோட வெற்றியே இருக்குது. நாற்பத்தெட்டு மணி நேரம் அது யாரை நம்பினா கேமராமேன் நம்பி. அவரே ஒரே டவுட்டாக இருக்கு, குழப்பமா இருக்குன்ட்டு போகிறார். அப்படி தைரியமாக வந்திருக்கார், நிச்சயமாக அவர் பண்ணிவிடுவார். ஆளை பார்த்தா தெரியும். சுகுமார் சார் ரெஸ்டாரண்ட்டில் சோட போக மாட்டீங்க நிச்சயமாக. அடுத்து டைரக்டர் விஜய் அருண்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அந்த பக்கம் உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு ஏழு ஆண்டு காலம், அதுல நாலு ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னா நானும் ஒரு முதற்கண் முதற்கண்ணா பார்த்தா நான் ஒரு ஊடகவியலன் அப்படின்னு சொல்றதுல ரொம்ப பெருமை அடைகிறேன். ஒரு இரண்டு தொலைக்காட்சியில நான் பணிபுரிஞ்சிருக்கேன். ஒரு தொலைக்காட்சியில இன்டர்வியூ எடுக்கிற பொசிஷன் தான் என்னுடைய வேலை. நான் தான் இன்டர்வியூ எடுக்கக்கூடிய இன்டர்வியூவர், டைரக்டர் அந்த ப்ரோக்ராம். ஸோ முதல் முறையாக உங்கள் எல்லாரும் முன்னாடி நான் நிற்கும் பொழுது நான் என்னெல்லாம் பண்ணேன், என்னெல்லாம் கேள்வி கேட்டேன் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ அந்த விஷயங்கள் என்னுடைய முன்னாடி நிற்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அத்தனை மீடியா மற்றும் ப்ரெஸ் நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். இவ்வளோ தூரம் பொறுமையாக இருந்து எங்களுடைய கேள்விகள், எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லும் போது அதை எடுத்துகிட்டு போய் சேர்க்க போறீங்க. நம்பிக்கை இருக்கு, பண்ண முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு ஷார்ட்டாக எப்படி இதை ஆரம்பித்தோம், என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால், அது ஒரு ஒன் இயர் ப்ராஜெக்ட். அது இது பார்க்கறதுக்கு ஒரு ரெண்டு நாளில் பண்ண மாதிரி தெரியும். ஒரு வருட காலம் இந்த உழைப்பை போட்டிருக்கோம். அந்த ஒரு வருட காலம் இந்த லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் கடுமையாக உழைச்சிருக்கோம். தயாரிப்பாளர் திரு ராஜ்குமார் சார் அவர்கள் ரொம்ப நம்பிக்கை கொடுத்து, அதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எப்படி ஆகும் ஒரு சினிமாவில் அப்படின்னா, நானும் சின்ன சின்ன படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். வெளி வந்திருக்கு, வராமல் போயிருக்கு, இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. ஆனால் ஒரு படத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆகும்பொழுது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு நம்ம கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். ஒரு பத்து நாள் ஷூட் போகிறோம், ஒரு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணுறோம், நம்ம கிட்ட ஒரு ஃபுட்டேஜ் இருக்கும். ஒரு அஞ்சு நாள் ஒரு ஒரு சாங் ஷூட் போகிறோம், ஒரு சாங்கோடைய ஃபுட்டேஜ் இருக்கும், இல்லை சாங் ரெக்கார்டிங் சாங் அது கையில் இருக்கும். ஒரு மூன்று மாத காலம் நிறைய செலவாகுதுன்னு தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது இந்த ப்ராஜெக்ட்ல. அவர் மனைவி திரு திருமதி கமலகுமாரி அவர்கள், அவங்களுக்கும் அந்த இடத்துல ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துட்டு போய் அவர்கிட்ட சேர்க்கும் போது சொல்லும்பொழுது ஒரு மூ ஒரு நாலு வருஷம் முன்னாடி அவரை நான் முதல் முறை பார்த்தேன். அப்போ வேற ஒரு கதையோட போய் அவரை நான் சந்திக்கிறேன். சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அப்படி ஒரு கதை இருக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த கதையை பொறுமையாக கேட்டாரு. கேட்டுட்டு நான் இப்போதான் ஒரு ப்ராஜெக்ட் கமிட் பண்ண போறேன். முதல் தூவல் படம் பண்ணாங்க. தூவல் படத்துடைய முதல்ல போய் பேசுறேன், தூவல் படம் ஆரம்பிக்கிற இடத்துல போய் பேசுறேன் நான். இப்போ நான் கமிட் ஆகிட்டேன் சார், சாரி, முடிச்சுட்டு பார்க்கலாம் அப்படின்றாங்க. அந்த முடிச்சுட்டு பார்க்கலான்றதுக்குள்ள கட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணால் ஒரு நாலு வருடம் ஓடி போயிடுச்சு. எக்ஸ்ட்ரீம் முடிச்சாங்கன்னு கேள்விப்பட்டேன் நான் நண்பர்கள் சர்க்கிளில். ஸோ போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் பார்க்கும்பொழுது இந்த விஷயத்த சொன்னேன். ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் சார் இதை பண்ணலாம் அப்படின்னும் பொழுது கொஞ்சம் யோசிச்சாரு. ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, வீட்டில் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னாரு. வீட்டில் தான் கூப்பிட்டு பேசினாரு. சாரும் மேடமும் இருந்தாங்க. அடுத்த நாள் கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு ஒரு டீ கடையில இருந்து பேசுகிறோம். என்ன பட்ஜெட் அப்படின்ட்டு கேட்டார். நான் ஒரு சைஸ் பட்ஜெட் சொன்னேன். இல்லைங்க இது இதுக்குள்ளே பண்ண முடியுமா? பண்ணலாம் சார் அப்படின்னு சொன்னேன். அதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஊக்கம் கொடுத்து பணம் கொடுத்து எல்லாமே கொடுத்துருக்காரு. இது நான் மட்டும் இல்லை, என்னுடைய டீம் எல்லாருமே ஒத்துப்பாங்க. ஏன்னா எங்க எங்க என்ன இருக்கோ அதை வச்சு என்ன பண்ண முடியும்ட்டு நாங்கள் ஒர்க் பண்ற இடத்துல, இல்லை நீங்க பண்ணுங்க, இல்லை பண்ணுங்க, பரவாயில்ல பார்த்துக்கலாம், பரவாயில்ல பார்த்துக்கலாம்னு அந்த ஒரு நம்பிக்கை கொடுத்த சார் உங்களுக்கு பெரிய நன்றி சார். ஏன்னா நீங்க இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட் இல்லை சார், நாங்கள் யாருமே இல்லை. அது நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சு இந்த ஒரு வருட காலம் பயணம், ஒரு வருடம் மூன்று மாதம் முன்னாடி சார் கமிட் ஆனாரு. அப்போ ஒரு வருஷமா எப்படி நீங்க ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, உண்மையாவே என்னுடைய கை காசு போட்டு நிறைய பண்ணிருக்கேன். என்ன பண்ணீங்க அப்படி? ரிசர்ச் பண்ணணும், நிறைய ரிசர்ச் பண்ணணும். நாற்பத்தெட்டு மணி நேரம் ஒரு படம் எடுக்க முடியவே முடியாது. இன்னைக்கு நான் இங்க வந்து சொல்றேன், சாத்தியக்கூறுகள் இல்லை, நியர்லி இம்பாசிபிள் இது. அப்ப எப்படிடா பண்ண போறேன் கேள்வி வரலாம். அதுக்கான ரிசர்ச் பண்ணிருக்கோம். தனிப்பட்ட முறையில சினிமா துறையில் இருக்கக்கூடிய நிறைய டிபார்ட்மெண்ட்ஸில் சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கேன், சர்டிஃபை ஆயிருக்கேன். மீனிங் படிச்சுட்டு வந்திருக்கேன். கேமரா சினிமாட்டோகிராஃபி படிச்சிருக்கேன், எடிட்டிங் படிச்சிருக்கேன், சவுண்ட் எஃபெக்ட்ஸ் படிச்சிருக்கேன், ரீசெண்டாக கலர் கிரேடிங் பண்ணேன். ஸோ நிறைய விஷயங்கள் இப்போ இப்படி ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும். ஆஹ் நிறைய கடவுள் இறைவனுடைய, இறைவன்றது நான் சொல்றது இறை சக்தி, மேலே இருக்கிற ஒரு இறை சக்தி, அது குருவும் கொடுக்கல. அந்த இறை சக்தி நிறைய மல்டி டேலண்ட்டை கொடுத்தது எனக்கு. கவிதை எழுதுவேன், பாட்டு பாடுவேன். நிறைய பேர், அதாவது ரகுமான் சார் தவிர்த்துட்டு அஹ் ரெண்டாயிரம்லேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ள பார்த்தீங்கன்னா எல்லா மியூசிக் டைரக்டர்ஸையும் பார்த்துட்டேன். ரஹ்மான் சார் மட்டும் பார்க்கல, வாய்ப்பு கிடைக்கல. அப்படிதான் ஒரு ஒரு அஹ், பாடலாசிரியராக வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு உள்ள வந்தேன், வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் பாட ஆரம்பிச்சேன், நல்ல பாட்டு பாடினேன், லக்ஷ்மண் சுதிக்கெல்லாம் பாடியிருக்கேன். ஒரு கட்டத்துல பேஸ் வாய்ஸா மாறிடுச்சு. கூப்பிட்டு தம்பி இல்லை வாய்ஸ் சரியில்லை அப்படின்னாங்க. அங்கிருந்து ரேப் கத்துக்கிட்டேன். பாடணுன்றது என்னுடைய ஆசை. ஸோ ரேப் சிங்கராக கொஞ்ச காலம் அதில் இருந்தேன். என்னுடைய அந்த பிக் ஐ அப்படின்ற அந்த ஒரு அடைமொழி பார்த்தீங்கன்னா அதுதான் என்னுடைய ரேப் ஹிப்ஹாப்ல வந்த ஒரு அடைமொழி அது. ஸோ அங்கேருந்து அப்படியே அந்த பயணம் ஆரம்பிச்சு வரும்போது நிறைய படங்கள் என்ன பண்ணுறதுன்னே ஒரு கன்ஃபியூஷன். மீடியாக்குள்ளே வந்துட்டேன். ஐடியில் இருந்தேன், ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ஐடியில் இருந்தேன். ரிசைன் பண்ணுறது பக்கம் வந்தாச்சு, குழப்பமா இருந்தது. சரி முதல்ல சர்டிஃபை பண்ணிப்போம், நம்மளை நாமே தயார் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பித்தோம். ஒளிப்பதிவு, படத்தொகுப்பு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஓரளவுக்கு பேசிக்ஸ் தாண்டி இப்போ ஒரு டைரக்டர் கம்யூனிகேட் பண்ணும்பொழுது ஒரு பேசிக் லெவலில் சொல்ல முடியும், எனக்கு இந்த ஷாட் வேணும். இப்போ டெக்னிக்கலாக பேசணும்னா கேமராமேன் கிட்ட எனக்கு ஒரு மிட் வைங்க, லாங் வைங்க, அதுதான் எங்களால் சொல்ல முடியும். பட் அதை தாண்டி உள்ள வந்து என்ன ஃப்ரேம் நீங்கள் பண்ண போறீங்க, ஃப்ரேமிங் எப்படி இருக்க போகுது, லைட்டிங் எப்படி இருக்க போகுது, இதெல்லாமே கொஞ்சம் இன்டெப்த்தாக நான் அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதே தான் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா சவுண்ட் எஃபெக்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது எப்படி அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு ஐடியா கேதர் பண்ணுறதுக்கு எனக்கு இந்த ஒரு ஒரு வருட காலம் ஆச்சு. இந்த ஒரு வருட காலம் ஒரு ஒரு துறையா ஒரு ஒரு துறையா போய் அவங்க கிட்ட பேசி, இன்னும் சொல்ல போனா ஆஹ் இது என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை ஒரு சிரிப்பா எடுத்துக்கிறேன். அது மூன்று நாள் கழிச்சு ரிசல்ட் பார்க்கும்பொழுது மற்றவங்க சிரிப்பாங்க. எடிட்டர்ஸ் இந்த படத்துல வந்து கமிட் ஆகிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. வந்தாங்க போனாங்க, வந்தாங்க போனாங்க. அதனால தான் நண்பர் சொல்றாரு, ஆஹ் ஒரு மாசம் முன்னாடி நான் பார்த்தேன்னா அவர் போறாரு, இவர் வராரு. ஸோ இந்த ஒரு இந்த ஒரு ஒரு மேடையை இன்னைக்கு நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, நியர்லி இம்பாசிபிள் ப்ராஜெக்டை நாங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறோம். எப்படி சாதிக்கணும் அப்படின்னும் பொழுது அதுக்கு ஒரு பிரேக் டவுன் வச்சிருக்கோம், என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பிரேக். கதை என்னுடைய மைண்ட்ல இருக்கு, ப்ராம்ப்டிங் மெத்தட்ல போகலாம் அப்படின்ட்டு இருக்கும். ஸ்கிரிப்ட் எழுதி அதை நடிகர்கள்கிட்ட கொடுத்து அதை படிக்க வச்சு அதுக்கெல்லாம் டைம் கிடையாது. கதை முழுக்க ஒரு நான்கு ஐந்து மா- மாதமா நானும் என்னுடைய டைரக்ஷன் டீம், அங்க இருக்கிற அத்தனை பேருமே உதவி இயக்குநர்கள், அவங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்றேன். ஏன்னா இரவு பகல் நாங்க தூங்கியே சில காலம் ஆகுது. நேத்தியும் நாங்க தூங்கல, முந்தா நேத்தி தூங்கல, சாப்பிடல. என்னோட சேர்ந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கிற மொத்த டீம் அவங்க, அவங்களுடைய துணையோட இந்த ஒரு மூன்று நான்கு மாதமா அந்த கதையை எடுத்து அந்த கதையை மைண்ட்ல ஓட்டி ஓட்டி டெய்லியும் நாங்கள் அந்த கதையோடைய டயலாகை ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண இப்போ மைண்ட்ல எனக்கு ரெக்கார்ட் ஆயிடுச்சு. நாளைக்கு நான் மூணு மணிக்கு ஆரம்பிக்கும் போது பேப்பர் ஸ்கிரிப்ட்லாம் இல்லை, ஒரு அவுட்லைன் எழுதிப்பேன், ஒன்லைன் ஆர்டர்னு சொல்லுவோம், ஒரு சீனோட ஷார்ட் டிஸ்கிரிப்ஷன் அது போல எழுதிட்டு ப்ராம்ப்டிங் கொடுக்க போறேன். இந்த ப்ராம்ப்டிங்கை லைவ் டப் மக் டப்பிங் போக டைம் கிடையாது. அப்போ டப்புக்கு பதிலாக என்ன பண்ணலாம்னா, சரி நம்ம ஸ்பாட் மைக் போவோம், பூம் மைக் போட்டு எடுப்போம்ட்டு ஒரு ஐடியாவில் வந்திருக்கோம். பூம் மைக்கில் எக்ஸ்டர்னல் நாய்ஸ் வந்தால் என்ன பண்ணலாம், சரி அதுக்கு சில சாஃப்ட்வேர்ஸ் போட்டு ஒர்க் பண்ணலாம். சவுண்ட் இன்ஜினியர் கிட்ட பேசினேன், எக்ஸ்டர்னல் நாய்ஸ் வருது, இப்போ ஆட்டோ போகுது, சில சவுண்ட்ஸ்லாம் இருக்குது, என்ன பண்ண முடியும்? சரி அவர் கொஞ்சம் ஐடியா பண்ணார், இதெல்லாம் பண்ண அதெல்லாம் சொல்ல கொஞ்சம் இதெல்லாம் ரிலாக்ஸ் பண்ண முடியும், கொஞ்சம் கட் பண்ணிக்க முடியும். சரி ஓகே. அதுக்கு அடுத்து கேமரா முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு இப்போ சார் சொன்ன மாதிரி எல்லா படத்துக்குமே உயிர் நாடி கேமரான்னும் பொழுது இந்த ப்ராஜெக்ட்ல ஹண்ட்ரட் பார் ஹண்ட்ரட் கேமரா மட்டும்தான். ஏன்னா நீங்க ஒரு ஒரு ஃப்ரேம் ஒன்று வச்சுட்டு அதுக்கு லைட் வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் செட் பண்ணி முடிச்சுட்டு நடிகர்கள் வந்து அவங்க அதுக்கு தயாராகி நடிக்க ஒரு ஷாட்டுக்கு ட்ரெடிஷ்னல் சினிமால நம்ம ஒரு ஒரு மணி நேரம் எடுத்துக்கிறோம். That's how we do like two to three scenes a day. ஒரு மூன்று சீன் நான்கு சீன் அதிகபட்சமா பண்ண முடியுதுன்னா, ஏன்னா ஃப்ரேமிங் அந்த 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 டைமிங் எடுக்கும், கண்டிப்பா எடுக்கும். ஒரு லைட்டை வைக்கிறீங்க, லைட்டை மாத்தணும், கேமரா இங்கிறது அங்கே திருப்பணும். அப்போ என்ன மாதிரி கேமரா போகலாம்? நான் ட்ரெடிஷ்னலாக போகக்கூடிய கேமரா, அது சில கேமராலாம் பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னுமே ஒரு மூணு பாடி நாலு பாடி எடுத்துக்கலாம். அங்கே போயிட்டு நமக்கு எது ஃபீஸிபிளோ, இதை யாருமே பண்ணதில்லை, நாங்களும் அது பண்ணதில்லை. நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு. கின்னஸ் உலக சாதனைக்கு அப்ளை பண்ணும்பொழுது கின்னஸ் இப்படி ஒரு கேட்டகரியே இல்லைன்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணிட்டாங்க எங்களுக்கு. ஆனால் எனக்கு இது பண்ணணுன்ற ஒரு ஆசை இருந்தது. நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் கிட்ட எடுத்துட்டு போனேன். நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் கின்னஸுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம். அவங்க ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க எங்களுக்கு. நீங்க பண்ணலாம், இது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு, நீங்க சொல்றது பண்ணலாம்னாங்க. ஸோ அவங்க கிட்ட நாங்க கேட்கும்போது எங்க என்கிட்ட தான் அவங்க ஃபர்ஸ்ட் கேட்டாங்க, சரி நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரிப்பரேஷன் எனக்கு கொடுங்க, என்ன செய்ய போறீங்க, இது எப்படி இருக்க போகுது. ஸோ நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு மெயில் அனுப்புறேன். ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்ல பிரேக் டவுன் போட்டு கொடுக்குறேன், இது இப்படி நடக்க போகுது, இது இப்படி நடக்க போகுது. அதை பார்த்து அங்க அவங்க எடுத்துட்டு போய், அவங்க இருக்கிறது வந்து நார்த் இந்தியாவில் டெல்லியில நினைக்கிறேன். அதை வந்து அங்க இருக்கக்கூடிய சினிமா டெக்னீஷியன்ஸ் கிட்ட அவங்க பேசுறாங்க. பேசி எப்படி இது சாத்தியமா, இவர் சொல்றதெல்லாம் சாத்தியமான்ட்டு. ஏன்னா இப்போ நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ்னு எடுத்துக்கும் பொழுது any type of world record company, any sports, any type of activity ஒரு சாதனை அப்படின்னு வரும்போது அந்த பர்டிகுலர் யார் அதுல துறை சார்ந்த எக்ஸ்பர்ட்டோ அவங்க கூட வச்சுப்பாங்க. ஏன்னா அவங்க அதுல எக்ஸ்பர்ட்டா இருக்கணுன்ற அவசியம் இல்லை, அவங்க ரெக்கார்ட் கம்பெனி தான். அப்போ இதை துறை சார்ந்த டெக்னீஷியன்ஸ் கிட்ட போய் அவங்க பேசி நான் சொன்னதெல்லாம் கரெக்டான ஃபர்ஸ்ட் அவங்க செக் பண்ண முடியுமான்னு எங்களுக்கு தெரியாது, பட் நீங்க சொல்ற மெத்தட்ல பண்ணா நீங்க முடிச்சீங்கன்னா நான் சர்டிபிகேட் தரேன். இதுதான் அவங்க எனக்கு சொன்ன விஷயம். நாற்பத்தெட்டு மணி நேரம் வந்துகிட்டு இருக்காங்க, ஆன் the வேல இருக்காங்க, நைட் ஏர்லி மார்னிங் ரீச் ஆகுற அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன ஒரு விஷயம், உங்க கூடயே நாங்க இருந்து எல்லாத்தையும் நாங்க கவனிச்சுப்போம். ரெண்டு பேர் வராங்க, எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுவாங்க. இது ஆரம்பிக்கிற இடம் நாளைக்கு மூன்று மணி. அந்த மூன்று மணின்னும் பொழுது பூஜை முடிச்சுட்டு ஸ்கிரிப்ட் அந்த நரேஷன்ல ஆரம்பிப்பேன். ஷூட் அப்படியே இந்த ஷூட் போக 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 என்ன ஐடியா பண்ணிருக்கோம், ஷூட்லயே மொத்த யூனிட்டையும் வர வைக்கிறேன். எடிட்ல இருந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸ்ல இருந்து மியூசிக் டைரக்டர்ல இருந்து இருக்கிற அத்தனை டெக்னீஷியனும் ஷூட்டு நாங்க பண்ண போற ஒரு வில்லால பண்றோம். அதுக்கு பக்கத்துலயே ஒரு வில்லா ஆப்போசிட்ல, அதாவது அப்படி நடந்து போற டிஸ்டன்ஸ்ல ஒரு வில்லா, அந்த வில்லா காலியா இருக்கு. அந்த வில்லாவுடைய கீயும் வாங்கிட்டு எல்லா டெக்னீஷியன்ஸுமே எங்களுடைய எங்களுடைய மேற்பார்வையிலே இருப்பாங்க. ஸோ என்ன செய்ய போறோம், எப்படி செய்ய போறோம், இந்த அளவுக்கு இன்னைக்கு நான் பேசுறது கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு கொஸ்டின் மார்க்கோட விட்டுட்டு போனாதான் எனக்கும் நான் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை கிடைக்கும். மறுபடியும் வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் நன்றி. இது சாத்தியமா என்ன கேட்டீங்கன்னா சாத்தியம். இன்னைக்கு நான் சொல்லிட்டு போறேன் சாத்தியம். முயற்சி செய்யறோம், இறைவன் அருள் இருக்கு, எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஏதாவது கேள்வி இருந்தா கேட்கலாம் நீங்க.
எக்ஸ்ட்ரீம் படங்களோட கதைநாயகன், தயாரிப்பாளர், அதே மாதிரி இந்த படத்தோட தயாரிப்பாளர் கதாநாயகன் மிஸ்டர் ராஜ்குமார் சார் அவர்கள் இந்த படத்தை ஏன் செலக்ட் பண்ணார், ஏன் இவ்வளோ ஷார்ட்டாக அவர் நாற்பத்தெட்டு மணி நேரத்தை படம் எடுக்கின்ற முயற்சிக்கு வந்தார், என்ன டீட்டெயில், அதை பற்றி அவர் பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆல்ரெடி உங்களை மீட் பண்ணியிருக்கேன், தூவல் எக்ஸ்ட்ரீமில் மீட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ப்ராஜெக்டை பற்றி சொல்லணும்னாக்கா, ஒரு எக்ஸ்ட்ரீம் முடித்த கையோட திரு அருண் அவர்கள் என்னை வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணலாம், என்கிட்ட வந்து நான் ரிசர்ச் பண்ணி கையில் வச்சுருக்கேன் அப்படின்னாரு. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ட்ரைனிங் கம்பெனி நடத்துகிறோம். நாங்கள் கார்ப்பரேட் ட்ரைனிங் கம்பெனி. நான் வந்து லீடர்ஷிப் கோச், அதே போல் என் மனைவியும் லீடர்ஷிப் கோச். நாங்கள் ஜென்ரலாகவே வந்து மென்டாரிங் பண்ணுற பீப்புள், கார்ப்பரேட்டில் இருக்க சீனியர் லெவல் ப்ரொஃபஷனல்ஸை நாங்கள் வந்து மென்டார் பண்ணி ரிஸ்க் டேக் பண்ண வைப்போம். ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி கொண்டு வரணும், எப்படி ஒர்க் பண்ணணும், கல்ச்சர் எப்படி பிஹேவ் பண்ணணும், எப்படி நீ கம்யூனிகேட் பண்ணணும், இதெல்லாம் நாங்கள் சொல்கிற ஒரு பிஸ்னஸில் நாங்கள் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு ரிஸ்க் எடுக்கணும், ஏதாவது ஒரு முயற்சிகள் பண்ணணும் அப்படின்ற பேஷன் எனக்கு ஜென்ரலாகவே எங்களுக்கு உண்டு. அதனால் இந்த ஸ்கிரிப்ட் அவர் கொடுக்கும் போது முதல்ல அது கொஞ்சம் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஸ்கிரிப்ட் டு ஸ்க்ரீனுங்கிறது இம்பாசிபிள் அப்படிங்கிறது தான் மைண்ட் என் மைண்டில் ரெண்டு பேருக்கும் தோணுச்சு. நான் அதான் நான் என்ன நானும் என் மனைவி தனியாக பேசிட்டு அவர் ஒரு காஃபி மட்டும் கொடுத்துட்டு தங்கி உள்ளே போயிட்டு இதை நான் சாத்தியமா அப்படின்னும். சரி, ஒரு அவருக்கு ஒரு நாள் டைம் கொடுப்போம், அப்புறம் பேசுவோம்னு சொன்னேன். அவர் வந்து எனக்கு வந்து என்னென்ன பிரேக்கப் இருக்குன்னு நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னும். அந்த பிரேக்கப் கொண்டு வந்தார் மறுநாள். அவர் சொன்ன மாதிரி ஒரு நாள் எடுக்கல, ரெண்டு நாள் கண்டிப்பாக எடுத்தது. இன்னொரு நாள் வந்து அவர் மீட் பண்ணோம், நான் ஃபோன் பண்ணி நான் கூப்பிட்டேன், வாங்க பேசலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் பிரேக்கப் ஓகே, பட் என்ன எப்படி எடுக்க போறீங்க, அவர் அதெல்லாம் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே சொல்லியிருப்பார், திரும்ப நான் சொல்ல வேண்டாம். எல்லாமே லைவ்லேயே பண்ணலாம், ஒரு இடத்துல நம்ம அங்கேயே வச்சுட்டு லைவ்லேயே நம்ம பண்ணுவோம். ரெக்கார்டிங்லேருந்து, எடிட்டிங்லேருந்து, மியூசிக்லேருந்து, பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேருந்து எல்லாமே வந்து அங்கேயே பண்ணலாம் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அது சாத்தியமா அப்படின்னும். இன்னும் சில விஷயங்களை வந்து எப்படிலாம் வந்து எந்த மாதிரி கேமரா யூஸ் பண்ணணும், யார் யூஸ் பண்ணணும், அது மாதிரி சில பேரை பற்றி பார்த்தாரு. என்னையும் கூப்பிட்டு போய் காட்டுவார். அவங்ககிட்ட மீட்டிங் முடிச்சுட்டு அவர் ஃபர்ஸ்ட் லெவல் மீட்டிங் முடிச்சு என்ன போய் கூப்பிடுவார். நானும் போவோம், மீட் பண்ணுவேன். மீட் பண்ணும்போது ஒரு சிலர் வந்து பயந்துருவாங்க, ஐயோ இதெல்லாம் வந்து முடியாது, பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்வாங்க. அப்புறம் கொஞ்சம் யங் டீமை கொஞ்சம் பார்த்தோம் நாங்கள். அந்த யங் டீம் வந்து ரொம்ப வைப்ரண்ட்டாக why not we can try அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்சு யங் பிளட் கண்டிப்பாக பண்ணுவாங்க நம்பிக்கை எனக்கு இருந்தது. ஏன்னா சார் பண்ணலாம் சார், நான் பண்ணித்தரேன் சார் அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாங்க அந்த யங் பிளேயர்ஸ். அது வந்து எங்களுக்கு பெரிய இது. அது வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் மோட்டிவேட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஸோ அந்த மோட்டிவேஷன் அவங்களும் ஓகே. நாங்கள் ரெண்டாவது ஆக்டர்ஸும் வந்து அவங்களும் வந்து பண்ணித்தரோம், தூக்கம் போகிறதில்ல. நாளைக்கு மூணு மணிக்கு ஆரம்பிக்க போகிறது, மறுநாள் மூணு மணி வரைக்கும் நாங்கள் தூங்க போகிறது கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரம் எல்லாமே முடிச்சுட்டு இருக்க போகிறோம்.
அதுக்கான எல்லா ப்ராக்டிஸும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய உண்மையாக சொன்னால் இந்த ப்ராஜெக்ட் வந்து ரியலிஸ்டிக்காக சொன்னால் பண்ண முடியுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஆனால் எப்படின்னு தான் தெரியாது, கடவுள்கிட்ட தான் இருக்கு. நிச்சயமாக செய்வோம். ஏன்னா அந்த டீம் ஊக்கம் இருக்கு, எல்லாமே ஒரு துடிப்போடு இருக்காங்க. ஆஹ் ஒரு வாட்டி வந்து மீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா I will do it அப்படின்னு என்கிட்ட. அந்த ஊக்கம் தான் எனக்கு வந்து சரி பண்ணலாம், பண்ணுவோம், போவோம், செய்வோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஸோ நாற்பத்தெட்டு மணி நேரம் சாதாரண விஷயம் கிடையாது. இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக பண்ணுவோம். Will I think will succeed. நான் நினைக்கிறோம், ந- நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து ஊடக நண்பர்கள் வந்து ஆஹ் உங்க துணை இல்லாமல் இதை வந்து மற்றவங்க பார்க்கறது, இதை வந்து கேட்கணும். அவங்க இது மாதிரி ஒரு சாத்தியம் இருக்கா அப்படிங்கிறத அவங்க பார்க்கணும்னா உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அவங்க பார்க்க முடியாது.